சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தை, நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த இந்த சந்தோஷமான செய்தி நீ நேசிப்பவரிடம் இருந்து வரப்போகிறது. அதுவும் ஒரே நாளில் வரப்போகிறது. உன் மனதில் என்ன நடக்க வேண்டும் என்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தாயோ அதை நான் உனக்கு நிறைவேற்றி தரப்போகிறேன். உன் வாழ்க்கையில் சில நேரங்களில் ஏற்படும் மனக்கசப்புகள் தான் நிம்மதி இழக்க காரணம். சாயப்பா, என்னுடைய வாழ்க்கை இப்படியே போய்விடுமா என்று நீ என்னிடம் கேட்கிறாய். சாயப்பா, நான் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இல்லை. என்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷம் எப்பொழுது வரும்? நான் விரும்பியவரை எப்பொழுது திருமணம் செய்வேன்? ஏன் அவர் என்னை வெறுக்கிறார்? ஏன் அவர் என்னிடம் சரியாக பேசுவதில்லை? சாயப்பா, என் வேண்டுதலை விரைவில் நிறைவேற்றி தாருங்கள் என்று கேட்டேன் அல்லவா? நிச்சயமாக சொல்கிறேன், உனக்கான நல்லது நாளை நடக்கப் போகின்றது. நீ நினைத்த அற்புதம் நாளை நடக்கப் போகிறது. உனக்கான நல்ல நேரம் இப்பொழுது ஆரம்பித்து விட்டது. மனம் கலங்காதே, சந்தோஷமாக இரு. உன் வாழ்க்கையில் இனி நடப்பது அனைத்தும் நல்லதாகவே இருக்கும். இது தெய்வ வாக்கு. உன் உயிரான உறவிடம் இருந்து நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் அந்த சந்தோஷ செய்தியை அவர் சொல்ல போகிறார். நாளை அவர் உன்னிடம் மனம் திறந்து பேசுவார். உனக்கான மன வாழ்க்கை இதோ ஆரம்பித்து விட்டது. உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றப் போகிறேன். நம்பிக்கையோடு இரு. என்னை நம்பிய உன்னை ஒரு நாளும் கைவிட மாட்டேன். உன்னுடைய கவலையை மறந்து நீ இனி சந்தோஷமாக இருக்கப் போகிறாய். நீ நினைத்தது நடக்கும். கலங்காதே. உன்னவரை மணந்து வாழ்க்கையில் சந்தோஷமாக வாழப் போகிறாய். அதை உன் சாயப்பா பார்த்து சந்தோஷப்பட போகிறார். உன் சாய்பாபாவின் மீது பாரம் போட்டுவிடு. சந்தோஷமாக இரு. அனைத்தையும் சாயப்பா பார்த்து கொள்வார். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.